கடையும் வீடு சேர்ந்து கட்டுற மாதிரி இடங்க. நல்லா அட்டகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப பக்கத்தில் ரெண்டு ஸ்கூல் இருக்குது. ஜெயின் ஸ்கூலு, இந்த பக்கம் வெங்கடேஸ்வரா ஸ்கூலு. அப்படியே போனாக்கா ஜெயின் கோயில் இருக்குது, அப்புறம் சிவன் கோயில் இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப பக்கத்தில் சைக்கிள் ஷாப்பு, puzhal சிக்னலு, அதை தாண்டி போனால் Madhavaram Andhra bus stand, metro. மக்களே இப்போ நம்ம இருக்கோம் பாருங்கள், ஆன் ரோட்டில் கடைகள்லாம் இருக்கக்கூடிய. அங்கே பாருங்க, பின்னாடி வந்து சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட்டு. நேராக ரைட்டில் போனாக்கா ஜிஎன்டி ரோடு puzhal சிறை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் காந்தி ரோட்டில் நேராக வந்தோம்னாக்கா லெஃப்ட் கட் பண்ணோம்னாக்கா இந்த இடங்க. கடைகள்லாம் இருக்கக்குள்ள பீக்காக இருக்குது. இது வந்து கடையும் வீடு சேர்ந்து கட்டுற மாதிரி இடங்க. நல்லா அட்டகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப ரீசனபிளான பட்ஜெட்டில் கொண்டு வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். ஃபோனில் ஒரு வாட்டி பாருங்கள், பார்த்துட்டு கிரவுண்ட் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து பக்கா டீசெண்டான ஜோனு, ரொம்ப ஜென்யூனான ஏரியா. உங்களுக்கு வந்து இப்படி போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து கிராண்ட் லைன் போயிடலாம். ரைட்டில் வந்து இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் மணிஷ் நகர், madhavaram, சின்ன ரவுண்டாலாம் போயிடலாம். ஸோ வடபெரும்பாக்கம் எல்லாமே போகக்கூடிய வழி ரொம்ப ஈஸி, சரிங்களா? இப்படி போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு madhavaram, அதாவது ஜிஎன்டி ரோடு தொட்டோம்னாக்கா puzhal சிறை, ரைட்டில் போனால் ரெடில்ஸு, Revathi store, super market, hospital எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஏரியா. இது வந்து ஃபுல்லாக வந்து எல்லா மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. மார்வாடிஸ் நிறையா இருக்கிறாங்க. ஸோ நிறைய தெலுங்கு பீப்புள்ஸ் கூட இருக்கிறாங்க, தமிழ் பேசுகிற மக்கள் இருக்காங்க. அதாவது பொதுவாக சொல்கிறேன் நான், சரிங்களா? ரொம்ப பக்கத்தில் ரெண்டு ஸ்கூல் இருக்குது. ஜெயின் ஸ்கூலு, இந்த பக்கம் வெங்கடேஸ்வரா ஸ்கூலு. அப்படியே போனாக்கா ஜெயின் கோயில் இருக்குது, அப்புறம் சிவன் கோயில் இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப பக்கத்தில் சைக்கிள் ஷாப்பு, puzhal சிக்னலு, அதை தாண்டி போனால் Madhavaram Andhra bus stand, metro. ரைட்டில் போனோம்னாக்கா உங்களுக்கு கொளத்தூர். இது எவ்வளோ அழகாக டீசெண்டான ஏரியா, ரொம்ப பக்கத்தில் இருக்குது பாருங்க. இது வந்து கடை கட்டி நல்லா வாடகை ஏர்ன் பண்ணலாங்க. முன்னாடி கடை இங்கே பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடை, ரெண்டு கடை வச்சுக்கலாம். இல்லை கார் பார்க்கிங் கூட ஒரு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு கடை கொடுத்துட்டு அழகாக மேலே வீடு கட்டிக்கலாம். இல்லை மேலே கீழே குடோன் மாதிரி கூட கட்டிக்கலாம். என்ன வேணாலும் பண்ணலாங்க. விலை வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து நெகோசியேஷன் பண்ணுற முடிஞ்ச அளவுக்கு. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கா பட்டா இடம், அப்ரூவ்டு வேணால் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு நேரம் பார்த்துட்டு போய் உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறோம். ஸோ தேவை இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துருக்குறோம். இந்த பகுதி என்ன இருக்குன்னு ஒன்று நிறைய plots இருக்குது. அதோட லிங்க், வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீட்டு ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்கள் அப்பு.